காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்ல போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் தாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட் மாதவரம் சென்னை வணக்கம் இப்படி ஒரு நாளை எதிர்பார்க்க முடியாது இதுக்கு ஒத்தையே எதுவும் கிடையாது அவரை நான் முதல்ல சந்தித்த போது எப்படி எங்களோட பழகினாரோ அப்படி தான் அவர் பெரிய நட்சத்திரமான பிறகும் எங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார் விஜயராஜ் விஜயகாந்த் இது ரெண்டுக்கும் எனக்கு வித்தியாசமே தெரியாமல் வச்சுக்கிட்டதுக்கான காரணம் நானல்ல அவர் அதாவது அவர் அவரை பற்றி சொல்லணும்னா அவர் பல விமர்சனங்களை அவமானங்களை தாங்கி மேலோங்கி வந்தவர் அதுக்காக எந்த காழ்ப்பையும் அவர் வச்சுக்காம தனக்கு ஏற்பட்ட அவமானங்கள் யாரும் யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பதில் முனைப்பாக இருந்தவர் அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் நாம் கடந்து வந்துட்டால் அடுத்தவங்க அவங்க அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்களுக்காக போராடும் ஒரு குரல் அவர் நட்சத்திரமும் ஆனார் என்பது அவர் உழைப்பில் வந்தது என்றாலும் ஆரம்ப நடிகர்களுக்கு கடைநிலை நடிகர்களுக்கெல்லாம் அவர் ஒரு குரலாக இருந்தது அவர்கள் செய்த பாக்கியம் தமிழக அரசியல் வரலாற்றில் பெரிய தலைவர்களுக்கெல்லாம் வரும் கூட்டம் இவருக்காகவும் வந்ததை நான் பார்த்தேன் அதில் அவர் சேர்த்த சொத்து என்னால் அதுதான் அவர் கொடுக்கறது வந்து பல பேருக்கு தெரியாது ஐ திங்க் அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு நினைக்கிறேன் நைன்டீன் நைன்டி எயிட்டில் இருக்கும் தினமணியில் ஒரு கட்டுரை வந்தது அவர் இறந்த அன்னைக்கு ஒரு கட்டுரை போட்டிருந்தார் எம் பாண்டியராஜன் நைன்டீன் நைன்ட்டி எயிட்டில் நடந்தது அவர் நினைவு குமர்ந்திருந்தார் சீட்டு கிடத்தும் படிக்க வசதி வசதி இல்லாமல் இருந்த மூன்று என்ஜினியரிங் காலேஜ் மாணவர்களை பற்றிய செய்தி அது அந்த செய்தியை படிச்சுட்டு பத்திரிகை ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்களுடைய விடுதி கட்டிடம் படிக்கும் வசதி எல்லாத்தையும் மூணு பேருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கார் அவர் இது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடினது இன்றைக்கி அந்த மாணவர்கள் நடுத்தர வயதை எழுதி குழந்தை குட்டிகளுடன் நன்றாக இருப்பார்கள் அதை அவர்களும் மறக்க மாட்டார்கள் நினைவில் வைத்துக் கொண்டிருந்தவர்கள் யாரும் மறக்கவும் மாட்டார்கள் எழுபது எண்பதுகளில் அந்த சமூக அரசியல் கோவங்களை எல்லாம் பிரதிபலிக்கும் ஒரு சினிமா உருவமாக விஜயகாந்த் அவர்கள் திகழ்ந்தார் என்றால் மிகையாகாது கண்டிப்பாக அது ஒரு எனக்கு அவர்கிட்ட நான் அவருடைய இரங்கல் கூட்டத்தில் அன்னைக்கு அவர் பூத உடல் அங்கே இருக்கும்போது நான் சொன்னேன் எனக்கு அவர்கள் பிடித்த பல நல்ல குணங்களில் ஒன்று அவருடைய நியாயமான கோபம் என்று இன்றைக்கும் அவர் ஒரு கிராமத்து ஆள் மாதிரி நாக்கை கடிச்சிக்கிட்டு கோபம் வந்து நான் கேட்டுருவார் கேட்க வேண்டியதை அது எந்த அரங்கமாக இருந்தாலும் அதுக்கு பயப்பட மாட்டார் அவர் அந்த துணிச்சல் பல நேரங்களில் நடிகர் சங்கத்துக்கே உதவியாக இருந்திருக்கிறது அதற்கு சாட்சி இங்கே இருக்கும் நடிகர்கள் அவர் நடித்த முதல் படம் வந்து ஆக்சுவலி அது ஒரு திரைப்பட விழாவுக்கு போக வேண்டிய படம் தூரத்து இடிமுழக்கம் போயிற்று போயிட்டு அதிலிருந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக அவர் பெயர் எடுத்தது அது அவர் திறமை அவருக்கு கிடைத்த வாய்ப்புகள் இப்போ ராதாரவியர்கள் பேசும்போது சொன்னார்கள் கூட துணை நடிகர்களிடம் கூட இதை எப்படி செய்யலாம்னு கேட்குற அந்த எளிமை நானே அவர் கூட ஒரே ஒரு கெஸ்ட் ரோல் தான் செஞ்சுருக்கேன் அங்கே அவர் எனக்கு க காட்டிய அன்பும் மரியாதையும் இன்றும் ரீங்கரிக்கிறது அவருக்கு இருந்த நண்பர்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள் தனக்கு பிடிக்காதவங்களை கூட கூப்பிட்டு பேசிடுவார் அவர் அந்த தைரியம் உண்டு அவருக்கு அந்த மாதிரியான குணாதிசயங்களை நாம் பிரதிபலிக்கலாம் காப்பீடிக்கலாம் தப்பு இல்லை அவர் போல் இல்லை என்று சொல்வது வழக்கம் அவர் போல் இருக்க வேண்டும் என்று முயற்சியாவது செய்வோம் வணக்கம் குட் பை விஜயகாந்த் குட் பை கேப்டன் அனைவருக்கும் வணக்கம் இப்படி ஒரு நிகழ்வு இந்த நிகழ்ச்சி நினைவேந்தல் நம் வாழ்நாளில் நாம் கலந்து கொள்வோம் என்று நினைத்து பார்க்காத ஒரு தருணம் என்று தான் சொல்ல வேண்டும் அனைவருக்கும் அது ஒரு மாபெரும் இழப்பு தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல தமிழ் சமுதாயத்தின் இழப்பு என்று தான் நான் சொல்வேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தை நான் சந்தித்தேன் அது ஏற்கனவே சொல்லிட்டேன் இருந்தாலும் அவரை பற்றி இங்கே என்னுடைய முன்னோடிகள் அவருடன் பழகியவர்கள் இங்கே இருக்கிறார்கள் ராதாரவி சந்திரசேகர் தியாகு பலர் இருக்காங்க அவரை பற்றி நிறையா தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை நான் சந்தித்திருந்தபோது கண்பண்ணன் சோத்ராஜ் உட்கார்ந்துருக்காங்க என்னை விஜயகாந்த் அவர்களிடம் அழைத்து சென்றார்கள் அவரு புலனெசனை படம் எடுத்துட்டு இருந்தாங்க போனோன்ன செல்வமணி தான் அந்த படம் இயக்குனர் ராவுத்தர் இருந்தாங்க கதை இருந்தாங்க ஒரு வில்லனை தேடிட்டு இருந்தாங்க வாழ்க்கையில் அனைவரும் கதாநாயகனாக இருக்க வேண்டும் என்று இருந்தாலும் வில்லனாக வந்து பிறகு ஆகின்ற பல வாய்ப்புகள் இங்கே பலருக்கும் உண்டு அந்த விதத்தில் அங்கே போனேன் செல்மணி ராவத் இவங்களாம் ஏதோ இருந்தாங்க விஜயகந்த் சார் பார்த்தேன் டைரக்டர் பார்த்துருங்கன்னு சொன்னார் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களா பேசிகிட்டு இருக்கிறது காதுபடம் கேட்கும்போது இவர் மீசி எடுத்தால் எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்டாங்க அவர் ரெண்டே நிமிஷம் வெளியே போனேன் ரோஹினி லாஜுக்கு போனேன் மீசி எடுத்து இப்படி தான் இருப்பேன்னு சொன்னேன் அந்த மீசி எடுத்த நாளில் சந்தித்தேன் மீசி எடுத்த பிறகு அவரை சந்திக்க வேண்டிய சூழல் வந்துடுச்சு வந்துச்சு அது நினச்சி தான் சைக்கிள் ஆஃப் லைஃப் அங்கே ஒரு அறிமுகம் அவரை சந்திக்கின்ற வாய்ப்பு இன்று அதே முகத்தோடு நான் வந்து பார்க்கும்போது இந்த முகத்தை என்னால் பார்க்க முடியவில்லை நான் வெளிநாட்டில் இருந்தேன் வர இயலாத ஒரு தூரம் வந்த பிறகு அவருக்கு மரியாதை தான் செலுத்த முடிந்தது அவருடன் அந்த அமைதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை என்ற வருத்தம் எனக்குள் இருக்கிறது ஆனால் நடிகர் சங்கம் என்று இந்த நினைவேந்தல் மூலமாக இந்த மா மனிதர் நல்ல ஒரு உள்ளம் படைத்த வள்ளல் உள்ளம் படைத்த என் அன்பு சகோதரர் விஜயகாந்த் அவர்களுக்கு நினைவந்தல் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எல்லோரும் மனசுலையும் ஒரு புழுக்கம் இருக்கும் இருந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் அவளை இழந்து விட்ட சூழ்நிலையிலும் நாம் இன்று சில விஷயத்தை நம்ம கொண்டாடணும் எதை கொண்டாடணும்னா அவருடைய குணம் பழகுகின்ற விதம் வள்ளல் குணம் அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் ஏராளம் ஏராளம் என்றுதான் சொல்ல வேண்டும் எனக்கு ஒரு இதை இதைச்சேன்னா சொல்லும்போது மூணு நிமிஷத்தை பேசிருங்கன்னு சொன்னார் மூணு நிமிஷத்தில் பேசுகிறது கிடையாது மூணு ச மூணு ஜென்ரேஷன் பேசலாம் அவரை பற்றி ஏன்னா உள்ளத்தின் அடித்தளத்திலேருந்து ஒரு சில அவரோட பழகிய நாட்களை நினைவுகூறுகின்றதான் இந்த நினைவேந்தர் நான் புலனிசாரை படத்தை நடிச்சுட்ருக்கும் போது செல்வம் நீங்கள் இருக்காங்க இறுதி காட்சி கிளைமேக்ஸ் காட்சி எடுத்துகிட்டு இருந்தாங்க அந்த காட்சியில் எனக்கு அடிபட்டுச்சு அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்னதை பத்திரிக்கை எவ்வளோ சொன்னது போல தான் என்ன சார் போட்டு நான் வந்து கேப்டன் போட்டு அடி அடி நான் ஒரு வில்லன் வந்து ஒரு கதாநாயகன் இவ்வளோ தூரம் அடிக்கணுமா அப்படின்னு நான் கேட்கும்போது விஜயகாந்த் சார் எனக்கு கூப்பிட்டாங்க சார் சொல்கிறத செய்யுங்க கரெக்டாக இருக்கும் நான் நினச்சி பார்க்கும்போது நார்மலாக என்ன நடக்கும்னா என்னங்க இவர் வந்து நம்மளை போட்டு அடி உள்ளார் அடி அடிக்கிறாரு அப்படின்னு கேட்பாங்க நார்மலாகவே ஆனால் இவர் என்னென்னா அவர் என்னை போட்டு அடிக்கும்போது தான் நான் அவரை திரும்பி அடிக்கும்போது சிறப்பாக அந்த காட்சி அமையும் என்று சொன்னவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் அந்த சீன் எடுக்கும்போது அடிபட்டுருச்சு மூணு நாள் ஓய் எடுக்க சொன்னாங்க செல்லும் நீங்கள் இருக்கார் ஆனால் அவர் வந்து பரவாயில்ல மூணு நாள் ஆகட்டும் நாலு நாள் ஒரு சரத் வந்து நடித்து கொடுக்கட்டும் சொன்னார் ஆனால் நான் உடனே போய்ட்டு ஒரு காட்டு சார் இன்ஜெக்ஷன் போட்டு படப்பிடிப்பு வந்தது அவருக்கு அதிர்ச்சி ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க ஆனால் மூணு நாள் வர வேண்டாம்னு சொன்னார் கடிந்து கொண்டார் அந்த படம் முடிஞ்சுது அந்த படம் ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்துட்டு நான் கூப்பிட்டு சொன்னார் சரத் இந்த படத்தில் உங்களுக்கு தான் பெரிய பேர் அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லோரும் சொன்ன பெருந்தன்மை வேறு எந்த ஒரு கதாநாயகனுக்கும் இருக்க முடியும் ஓப்பனாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது சொல்கிறார் அதே போல் இங்கே மன்சூர் அலிகான் இருக்காங்க கேப்டன் பிரபாகர் முடிஞ்சனையாட்ட சொல்கிறாரு இந்த மன்சூர் அலிகான் தான் முதல் பேர் அப்படின்னு சொன்னார் ஸோ அந்த மாதிரி ஒரு குணம் படைத்த ஒரு மனிதன்தான் புரட்சி கலைஞர் அவர்கள் இந்த கேப்டன் பிரபாகர் நடிக்கும்போது அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து பாலச்சந்திரோட படத்தில் நடிக்கும்போது அடிபட்டு ஆறு மாதம் பெட்டில் இருந்தேன் கேப்டன் பிரபாகர் நடித்து முடிச்சிட்டு போனேன் ஆனால் இன்னும் படப்பிடிப்பு பேலன்ஸ் இருந்துச்சு நடிக்க முடியாத ஒரு சூழல் அப்போ செலுமணிலாம் கூட என்ன பண்ணுறதுன்னு திகைத்து கொண்டிருந்த காலகட்டம் ஏன்னா கேப்டன் பிரபாகர் மிக பிரம்மாண்டமான ஒரு படம் எனக்காக காத்துட்ருக்க வேண்டிய அவசியம் இல்லாத போதும் சரத் வந்து குணமாகி திரும்பிய பிறகு காட்சி எடுக்க படம் அதன் பிறகு தான் படம் வெளியே வரும்னு சொன்னது இந்த மாமனிதான் தான் அந்த படத்துல நான் கழுத்தடி என்னால் நடக்கக்கூட முடியாது செட்டில் இருந்து பார்த்து நடிக்கணும் சார் திருப்பி விழுந்தா திருப்பி அடிபட்டுரும் அப்படின்னு சொல்லி என் கூட இருந்து கேர் எடுத்தவர் விஜயகாந்த் அவர்கள் பல காலகட்டம் டூ தௌசண்ட்லேருந்து அவர் கூட பயணிச்சிருக்கேன் அவர் தலைவராக நான் பொதுச் செயலாளராக டூ தௌசண்ட் நான் சிக்ஸ் வரைக்கும் போனோம் அதுக்கப்புறம் நான் தலைவராக அது வேறு விஷயங்கள் ஆனால் அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் குவாலிட்டிஸ் அவர் ஒரு கோபம் உள்ளவர் என்பது தெரியும் எல்லோரும் சொல்கிறது தான் கோபம் உள்ள இடத்துல தான் குணமும் இருக்கும் அப்படி குணம் படைத்தவர் தான் அவர் எதையுமே மறந்துடுவார் கோபப்படுவார் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அடுத்த கேட்டம் என்ன அடுத்த வேலை என்ன இதை தான் பார்ப்பார் ஒளியே இவனை ஏதாச்சும் பண்ணணும் இந்த மாதிரி பேசிட்டான்னு நினச்சதும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு நினச்சிருக்க மாட்டேன் நினைக்கின்ற குணம் அவரிடம் கிடையாது தான் நான் வந்து சொன்னேன் வடிவேலர்கள் வரவில்லையே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கேட்கும் நான் சொன்னேன் வடிவேல் வீட்டில் உட்கார்ந்து இவரை நினைத்து அழுதிருக்கலாம் ஹியூமன் பீய் தானே வர முடியலேன்னு நினச்சிருப்பார் வந்தால் வேறு எதுவும் சொல்லுவாங்களா திட்டுவாங்களா நினச்சிருக்கலாம் அதனால் மறப்போம் மன்னிப்போம் என்று குணப்படைத்த விஜயகாந்த் அவர்கள் இதெல்லாம் பெருசாக எடுத்துருக்க மாட்டார் ஆனால் அவர்கள் நிச்சயமாக எழுதிருப்பான்னு தான் நான் சொன்னேன் ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய குடும்பம் நாசர் சொன்னது மாதிரி கோழிக்குட்சிங்களாம் ஒன்று சேர்த்து அரவிணத்தை கொண்டு சென்றது போல் அந்த நடிகர் சங்கம் விழாலாம் இமேஜின் பண்ண முடியாது இன்றைக்கும் நடத்துகிறாங்க இங்கே நடிகர் சங்கம் சிறப்பாக செயல்படுகிறார்கள் அவ்வளோ அரவினத்தை கொண்டு போக முடிந்தாலும் அந்த காலகட்டத்தில் எல்லாரையும் ஒருங்கிணைப்பது என்பதே மிகப்பெரிய கடினமான ஒரு சூழல் ஃபோன் போடணும் நேராக போய் பார்க்கணும் வர சொல்லணும் அவங்க பல இடத்துல படப்பிடிக்கப்படுவாங்க ஆனால் ஒருங்கிணைத்த சக்தி என்று சொன்னால் அது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் அவர் ஆணையிட்டார் நாங்கள் செயல்பட்டோம் அந்த நாட்கள் அந்த ஆறு ஆண்டுகள் அவருடைய நிர்வாகத்திறனை நான் பணியாக இருந்து பார்த்துருக்கேன் அவருடைய அன்பு பாசம் பரிவு என்றைக்குமே ஒரு மரியாதை அந்த மரியாதை உள்ள குணம் கோபப்படுவார் அதே சமயத்தில் அரவணிச்சிக்குவார் அந்த விஜயகாந்த் அவர்கள் இன்று இல்லை கேப்டன் அவர்கள் இல்லை புரட்சி கலைஞர்கள் இல்லை அவரை வாடி தவிக்கின்ற அனைவரும் நிச்சயமாக அவர் இந்த தமிழ் சமுதாயத்தில் காலமுள்ளவரை வாழ்ந்து கொண்டிருப்பார் என்பது உறுதி ஏன்னா வள்ளல்களை நாடு மறப்பதில்லை வள்ளல்களை தமிழ் சமுதாயம் மறப்பதில்லை வள்ளல்களை நாம மறக்க மாட்டோம் ஆகவே புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தை மறக்காமல் அவர் விட்டு சென்ற பணிகளை சமுதாய பணிகளை சமூக பணிகளை அவர் நினைத்த செயல்களை அவருடைய குணம் படைத்து போல் நாம் வாழ வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒரு இடத்தில் அவர் இருக்கிறார் நம்ம எல்லாம் அவர் பார்த்து கொண்டிருப்பான்னு சொல்லி அனைவரும் அவரின் புகழ் பாடுவோம் என்றும் அவர் மனதிலே தாங்கியிருந்தால் நிச்சயமாக நாம் நம் குடும்பம் நம் சமுதாயம் நம் சமூகம் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி இந்த நினைவேந்தல் இதுக்கு மேலே என்ன பேசுறது தெரியல ஏன்னா பேசறதுனால் முடியாது அந்த அளவுக்கு எனக்கு வந்து உறுதுணையாக இருந்து பல காலகட்டத்தில் உதவிய விஜயகாந்தன் அவர்களை என்றும் மறவமாட்டேன் மறக்க மாட்டேன் என்றும் மனதில் தாங்கி செயல்படும் என்று கூறி அவர் ஆன்மா என்றும் நம்மளை ஆசீர்வதிக்கட்டும் நடிகர் சதுனத்தை ஆசீர்வதிக்கட்டும் தமிழகத்தை ஆசீர்வதிக்கட்டும் தமிழ் சமூகத்தை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே என்னுடைய அன்பு சகோதரர் விஜய்மா அவர்களுடைய நினைவாஞ்சலியாக இங்கே நடத்தி கொண்டிருக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கம் தலைவர் செயலாளர் பொருளாளர் மேலும் உள்ள அத்தனை உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி நானும் விஜய்மா அவர்களை வாகை சந்திரசேகர் தான் நாங்கள் மூணு பேரும் ஒன்றா பெங்களூரில் சந்திச்சோம் அப்பொழுது தந்தை தந்தையாருக்கோ குடும்பத்தில் யாரோ ஒருவருக்கு உருளில்லை சரியில்லை என்றவுடன் வாகையார் அவர்களும் விஜய்மா அவர்களும் சென்று விட்டார்கள் ஆனால் நான் மீண்டும் அடுத்து ஷூட்டிங்கில் சந்திப்போம் பான்னு சொல்லிட்டு போயாச்சு அப்போல்லாம் சாறு சார் தான் கூப்பிடுவோம் இப்போ நான் பீச்சில் போய் நாலரை மணிக்கு போவேன் அப்போ பார்த்தா ஒருத்தர் ஓடி வந்துக்கிட்டே இருப்பார் யாரா இது யாரா இது உத்து பார்த்தா விஜி என்ன விஜயமான சர்வசாதாரணமாக சொன்னாப்புல இல்லைடா எனக்கு படம் இல்லை அதனால் உடம்பு பார்த்துக்கணும்ல இது யார் படம் இல்லைன்னு இவனை சொல்லுவானா அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்தவன் சகோதரர் விஜிமா அவர்கள் இப்போ கூட அவர் பிள்ளைங்கள்லாம் வந்திருக்காங்க எனக்கு ரொம்ப பெருமை அந்தமாக இருந்து இவ்வளோ தூரம் நல்லா ஆர்கனைஸ் பண்ணாங்க அதுவும் பெருமைதான் அதெல்லாம் ஒன்றே நான் எதிர்பார்க்கவில்லை இவ்வளோ சிறு ஒன்று எதிர்பார்க்கல அதெல்லாம் போய் அவை இருந்து முன்னின்று செய்ய வேண்டியவர் எங்களை செய்ய விட்டுட்டான் என்ற கவலை அது அவன் அப்படிப்பட்டவன் விஜயன் அப்படிப்பட்டவன் எல்லார் மனசுலையும் இருந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் விஜயகாந்துக்கும் என்ன சம்பந்தம் ஆனால் கடைசி வரைக்கும் நின்றவன் கடைசி வரை நின்றவன் யாராலும் நிற்க முடியாது ஒரு இரங்கல் கூட்டம் போடணும்னா முதல்ல வந்து நிற்ப பிள்ளப்படா அப்புறம் வந்து இந்த எல்லாருடைய சப்போர்ட்டை வச்சு சரத்குமார் போன்றவர்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் உழைச்சோம் உண்டோங்கன்றதுலாம் கரெக்ட் இருந்தாலும் தலைமைன்னு ஒன்று தாங்கணும் பாருங்கள் அதற்கு தகுதியானவன் விஜயகாந்த் சகோதரி விஜிமா வாகையார் நான் எஸ் எஸ் சந்திரன் பாண்டியன் தியாகு இந்த ஆறு பேரும் ஒரு டீமாக இருப்போம் ஏதோ இருக்கிறவர்களை வைத்து சந்தோஷப்பட்டு கொள்ள வேண்டியது நானா நினச்சது அப்படி தான் இருக்கா நம்ம பார்த்துக்குவான் அதனால தான் தியாகம் போது கூட இப்போ நான் யார்கிட்டடா போவேன் கேட்பேன்னு சொன்னேன் அந்த அளவுக்கு ஒரு நட்பு பாசத்தோடு இருந்தவர்கள் அவனுடைய ரோஹிணி லாட்ஜில் இருக்கும்போது ஒரு சிலர் பிஜிமாவுடைய போக்கு பிடிக்காமல் எதிரிகள் கல்லெல்லாம் எடுத்து வீசி வீசி பெரிய தகராறு பண்ணாங்க கேள்விப்பட்டதான் சந்திரசேகர அப்போ அபிராமபுரம் நான் தேனாம்பட்டேன் ரெண்டு பேரும் சேர்ந்து உடனே அங்கே போய் நின்றுட்டோம் விஜய்மா ரூம்க்கு வெளியே டவுண்டாக அடித்தவன் அப்படி தான் எடுத்த உடனே கேள்வியை எங்ககிட்ட நல்ல வார்த்தையே வராது வேறு உடனே என்ன செஞ்சோம் யார் அடித்தாங்கன்னு தெரிஞ்சது நேரம் அவனுடைய ப்ரெஸ்லேயே போய் அடித்தோம் அவனுடைய ப்ரெஸ்ஸில் போய் அடித்தோம் மாம்பழத்தில் அப்படிப்பட்ட ஒரு ஒரு நட்போடு வாழ்ந்தவர்கள் எனக்கு கால் உடஞ்சி போச்சு உழவன் மகனில் கால் உடஞ்ச உடனே என்னால் சரியாக ஃபைட் பண்ண முடியல அப்போ நின்றுக்கிட்டே செஞ்சு முடிச்சு முடிச்சு கொடுத்துடலான்னு சொல்லி கிளைமேக்ஸ் ஃபைட்டுவார் சரி நின்றுக்கிட்டே செஞ்சோம் அப்போ பணம் கொடுக்கும்போது என்னுடைய சகோதரர் இப்ராஹிம் ராவத்தர் இல்லை இல்லை இவ்வளோ குறைச்சி கொடுக்கணும் அதை அப்படி அவர் கணக்கு கரெக்டாக தானே பார்ப்பார் அவர் பார்த்தார் கணக்கு உடனே விஜயகாந்த் வந்து ஏடா அவன் கால் உடஞ்சி வந்து நின்று செஞ்சு கொடுத்து விட்டுட்டான் புட கொடுறான் அந்த படம் என்ன கேட்குறானோ அதை கொடுத்து விட்றான்னு அந்த அளவுக்கு ஒரு தாய் உள்ளம் கொண்டவன் சகோதரர் விஜயகாந்த் என்ன பேசி என்ன ப்ரோஷன் இனிமேல் கிடைப்பானா தெரியவில்லை ஆனால் நம்மளோடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்று எனக்கு தெரியும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அவனுக்கு குடும்பம்ன்றது ரெண்டாவது பட்சம் ஃபஸ்ட்டு யாருன்னா இந்த கலைத்துறையை சேர்ந்தவர்கள் தான் அவனுக்கு ஃபஸ்ட்டு அதில் விட்டு கொடுக்கவே மாட்டான் எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்போ நான் வாடகை வீட்டுக்கு போயிட்டேன் திடீர்னு பார்த்தா உள்ளே வரும்போதே ஒரு ஃபோர்ஸ் ஒரு காற்று ஜிஸ்க் சிங்கம் வந்த மாதிரி இருக்கும் யார் விஜயகாந்த் உள்ளே வரப்பில் அப்படியே எல்லாரும் மறந்துட்டாங்க அப்படி ஒரு ஃபோர்ஸ் அவனால் இப்போ சொல்லியிருக்காங்க இப்போ ரெண்டு மூணு பேர் எங்களையும் திட்டியிருக்கான் என்னையும் வாழையாரெல்லாம் திட்டியிருக்கான் இவங்க தான் இருந்தால் அதை கற்றுக் கொடுத்தாங்க இதை கற்றுக் கொடுத்தா எதுவும் கற்றுக் கொடுக்க வேணாம் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் யார் எதுவும் யாருக்கும் கற்றுக் கொடுக்க வேணாம் ஒன்றே ஒன்று சகோதரர் விஜயகாந்த் பெருந்தன்மை இதே உழவன் மகனில் அவங்க அப்பாவை அவர் கொண்டுட்டாருன்னு பழி போட்டுருவாங்க அதுக்கு அழுது நடிக்க வேண்டும் அதை வந்து என்னெல்லாம் ஓரங்கட்டி போய் கூப்பிட்டு போய் இப்படி செய்யலாமடா அப்படி செய்யலாம்டான் அப்படின்னு ஒரு சின்ன டிஸ்கஷன் வச்ச ஒரு ஹீரோ ஒரே ஆள் யார் விஜயகாந்த் வேறு யாருமே கிடையாது நாங்கள் கின்னல் பண்ணுவோம் சந்தோஷமாக இருப்போம் அது வேறு விஷயம் இருந்தாலும் அவனுடைய இந்த நினைவாங்கலியில் நான் கலந்து கொண்டு பேசுகிறேன் என்று என்னால் நம்ப முடியவில்லை இருந்தாலும் அதை எடுத்து நடத்தி கொண்டிருக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கத்து என் குடும்பத்தின் சார்பாக வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன் அந்த சாந்தி அடைய தூரத்தை தேடி முழக்கம் அப்படின்னு ஒரு படம் மெட்ராஸ் சினி லேவில டப்பிங்கு எங்கள் அக்கா வந்து ஹீரோயினுக்கு பேசுனாங்க அப்போது அந்த தேட்டருக்கு அண்ணன் வந்தாங்க பைக்கில் அதுக்கப்புறமா சட்டம் ஒரு இருந்ததில் தான் நான் அண்ணங்கிட்ட ரொம்ப நெருங்கி பேசி பழகினது அப்போல்லாம் நான் டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்தேன் அதுக்கப்புறமா எத்தனையோ நாள் அவருடைய ரூமுக்கு போயிருக்கேன் ராஜபாதிர ஸ்ட்ரீட்டுக்கு சாப்பிட்டு போவோம் நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து இப்போ வீட்டுக்கு போய் நேரம் எங்கே போகிறேன் நான் வீட்டுக்கு தண்ண போகிறேன் பேசாமல் இப்படி ஒரு ஓரமாக படும்பாங்க அவங்க ரூம்லேயே நானும் படு தூங்கியிருக்கிறேன் அதுக்கப்புறம் எத்தனையோ மீட்டிங்ஸு எவ்வளவோ இது டப்பிங் பேசுகிறது எத்தனையோ படங்கள் டப்பிங்கு அவங்க கூடலாம் இது பண்ணியிருக்கிறேன்னா அவங்க கூடவே நான் வந்து நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கிறேன் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை என்கிட்ட காசு இல்லை அந்த நேரத்தில் என்னை கே என் காளை அப்படின்னு இருந்தவங்க அவங்க தான் கூட்டிகிட்டு போயிட்டு நடிகர் சங்கத்தில் சேரணும்னு நான் கேட்டப்போ அண்ணன் கூட்டிகிட்டு போய் அண்ணன் தலைவராக இருந்தாங்க என்கிட்ட பணம் இல்லை கொஞ்சம் தான் இருக்குன்னு சரி கொடுத்துருங்க காளை என்னன்னு சொல்லிவிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க மீதி அவங்க தான் கட்டியிருப்பாங்க இதுவரைக்கு அண்ணன் கையேற்று போட்டு கொடுத்த கார்டு இன்றைக்கி வரைக்கும் நான் இதை பொக்கிஷமாக நான் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டே இருக்கிறேன் ஒன்றும் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் ரொம்ப வெள்ளந்தியான ஒரு மனம் யாருக்கும் ஒரு தீங்கு நினைக்காத ஒரு எண்ணம் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே குறிக்கோள் இவ்வளவுதான் வேற ஒன்றும் எனக்கு அண்ணனை பற்றி சொல்கிறது தெரியல சாப்பாடு நான் எல்லா ஃபங்க்ஷன்லேயும் சொல்கிற மாதிரி அவர் எனக்கு அண்ணன் மட்டும் இல்லை என்னை சாப்பிட வைத்து அழகு பார்த்த தாய் அப்படின்னு நான் சொல்கிறேன் அம்மா அப்படின்னு தான் சொல்லுவேன் அவர் நாளே நாலு லைன் அது மட்டும் நான் சொல்கிறேன் என்ன பற்றி பழைய பாட்டு தான் எவ்வளவோ பேசணும் அப்படின்னு சொல்றது தோணலை என்ன சொல்றதுன்னு தெரியல மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் வாரி வாரி வழங்கும் போது வள்ளல் ஆகலாம் வாழை போல தன்னை தந்த தியாகி ஆகலாம் உருகி ஓடும் மெழுகு போல ஒளியை வீசலாம் இவை அத்தனையும் சேர்ந்திருந்தால் ஒரு மனிதன் என் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் ஆகலாம் நன்றி வணக்கம்